சிறந்த நடிகராக சின்ன திரை மற்றும் பெரிய திரையில் படம் படித்து மாப்பிள்ளை சிங்கம் என்ற தனது முதலாவது திரைப்படமான அத்தியாயம் களரி கொரில்லா சிறப்பு.
நாங்காலி.
Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் மணி பெங்களூரில் இருந்தார். அதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது விஷ்ணு விஜய், தினேஷ் அண்ட் மணி மூணு பேரும் சேர்ந்து அடிக்கடி ஃபோட்டோ போஸ்ட் போடுறது, அதுக்கப்புறம் இன்டர்வியூஸும் சேர்ந்து தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே மாதிரி மணிச்சந்திரா முன்னா நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, வீடியோஸ்லாம் வெளியில் வந்துருந்துச்சு. அதாவது அன்னை வேளாங்கண்ணி உமன்ஸ் காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக செம்ம மாசாக பயங்கர வரவேற்பு, பொண்ணுங்க விசில் அடித்து ஆ ஊன் கத்தி செல்லோ செல்லோன்னு வேற கத்தி குண்டு பையா வேற கத்துனோடனே அவருக்கு பயங்கர வெக்கம்லாம் வந்துருச்சு. அதே காலேஜுக்கு விஷ்ணு விஜயும் கெஸ்ட்டாக போயிருக்காரு நேற்றுன்னு நினைக்கிறேன். அவரும் அவருடைய வீடியோ போஸ்ட்டில் போட்டிருக்காரு. பயங்கர செலிப்ரேஷன் அண்ட் எல்லாரும் கூட்டம் மீறி விசில் அடித்து விஷ்ணு விஜயை பார்த்து பூர்ணிமா பூர்ணிமா அப்படின்னு கத்துறதும் அவர் வந்து சிரிச்சிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு பயங்கர ஒரு வரவேற்பு. இதே மாதிரி போன வாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பிரதீப் அவர்கள் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தப்பவும் பயங்கர விசில், பயங்கர கிளாப்ஸு அண்ட் ராஜ மரியாதை வழங்கப்பட்டது.
ஸோ இவங்கெல்லாம் வந்து வெளியில் வந்து காலேஜ் ஃபங்க்ஷன் இப்படி பொது இடத்துக்கு வராங்க. இன்னும் மாயா பூர்ணிமாலாம் இந்த மாதிரி ஒரு பொது இடத்துக்கு வரவே முடியல. ஆக்சுவலாக மாயா அண்ட் பூர்ணிமா ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்க முடியல அவங்களால. அண்ட் மாயா வந்து இப்போ பேங்காக்கில் இருக்காங்க. அண்ட் அர்ச்சனாவுமே வந்து டூர் ட்ரிப்பு அரேஞ்ச் பண்ணி கொடைக்கானலில் இருக்காங்க. அண்ட் பூர்ணிமா வந்து வயநாட்டில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் தனித்தனியாக அப்படியே டூரில் செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் இதெல்லாமே. ஏன்னா வெளியில் வந்தால் எப்படி நினைக்கும், எப்படி போவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தார். அவர் ஹெசிடேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், எப்படி இது பண்ண ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பார். ஆனால் இவ்வளோ வரவேற்பு கிடைச்சிருக்கு. அண்ட் ஃபஸ்ட் ரன்னர் அப் ஆனது எல்லாமே அவருக்கு பெ மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான். இவர் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா குண்டு பையா செல்லோ அப்படின்னு அவர் சொன்ன வேர்டையே யூஸ் பண்ணும்போது அவருக்கே ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது, சிரிக்கிறாரு. அண்ட் விஷ்ணு விஜய் பார்த்து பூர்ணிமா பூர்ணிமா வேறு கத்துறாங்களா, சொல்லவே வேணாம், கேர்ள்ஸ்க்கு பயங்கரமாக ஓட்டி எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஹாப்பியாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ரவீனாவையுமே ஷோவில் வந்து மணி பேரை சொல்லி தான் கிண்டல் பண்ணுறாங்க. ஜோடி ஆரியோ ரெடியோலையுமே கிண்டல் பண்ணுறாங்க. அதே மாதிரி அண்டா காகசன்லையும் அந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. போகிற இடங்கள்லாம் அவங்க பேர் பண்ணி தான் பேசுகிறாங்க வேறு, ஏன்னா அவங்க அப்படி தான் இருந்தாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.